ப்ரோ இந்த வீடியோ பாருங்கள் ப்ரோ. நான் ஒரு நாட்டுக்கோழி முட்டை வேஸ்ட் முட்டை இருந்து ப்ரோ. இதுக்கு முன்னாடி இன்குபேட்டரில் வச்சுட்டு சும்மா எடுத்து ஒரு சைடில் வச்சுருந்தேன். அந்த முட்டையை சும்மா கொண்டு வச்சேன் ப்ரோ. இந்த கோழி என்ன செய்யணும் பாருங்கள். டெய்லியும் கூட்டில் ஒரு 2 கோழி முட்டை விடும் ப்ரோ. அந்த முட்டையை இதே மாதிரி குடிச்சிட்டு போயிடும் ப்ரோ. அது என்னெல்லாம் அந்த முட்டையை பண்ணணுன்னு மட்டும் பாருங்கள் ப்ரோ. அந்த வீடியோவை பொறுமையாக இருந்து அந்த வீடியோ தெளிவாக பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கு புரியும். அந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் சண்டை போடுறதை பாருங்கள். என் கூட்டில் டெய்லியும் ஒரு 3 கோழி உண்டு ப்ரோ. 3 கோழியில் ஒரு கோழி அடைக்கு முட்டை வச்சுருக்கேன் ப்ரோ. இன்னும் 2 கோழி முட்டை போடும் ப்ரோ. ஒரு கருங்கோழியும் சாதா ஒரு பொட்டை கோழியும். அந்த கோழி முட்டை போட்டு டெய்லியும் எடுத்து அதே குடிச்சிட்டு போயிடும் ப்ரோ. முட்டை உடைய காலத்தை கூட்டுக்குள்ளே அடைச்சி போடுவேன். அடைச்சி விட்டு திறந்து பார்த்தா முட்டையும் காணாது, தோடையும் காணாது. இந்த கோழியில் வச்சு நான் என்ன ப்ரோ பண்ணதுக்கு நீங்களே ஒரு யோசனை சொல்லுங்கள் ப்ரோ. அதை பண்ணதை பார்த்தா காமெடியாகவும் இருக்கும், சிரிப்பாகவும் வரும், சில நேரம் கோவம் கூட வரும் ப்ரோ. இந்த கோழியில் பண்ணக்கூடியதை பார்த்தா ஒரு சண்டையை பாருங்கள் கோழிகளுக்குள்ளே. இப்போ முட்டையை தூக்கிட்டு மொதல் குடிக்கிறது என்ன இருக்குல்ல ப்ரோ, இந்த கோழி தான் ப்ரோ. மொதல் முட்டை போட்டோடனே குடிச்சிட்டு போயிடும். அது பின்னாடி போகிறது இன்னொரு கோழி, அதை முட்டை போட்டு குடிச்சிட்டு போயிடும். 2 கோழி முட்டை போடுவேன். அந்த 2 முட்டையும் அதுவரையே குடிச்சிட்டு போனால் நான் என்ன ப்ரோ பண்ணுவேன் பாருங்கள் ப்ரோ. அது என்னெல்லாம் பண்ணணுன்னு மட்டும் பாருங்கள் ப்ரோ. நானே டெய்லியும் முட்டை காலத்தையே கோழி கூடு திறந்துட்டு இறெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கழிச்சு முட்டை உடைக்காண்டி கூட்டுக்குள்ளே போவோம் ப்ரோ. கொஞ்சம் கழிச்சு கூட்டுக்குள்ளே போய் பார்த்தாச்சுன்னா முட்டையை காணாது ப்ரோ. இப்போ டெய்லியும் இந்த கோழியில் இந்த முட்டையை எடுத்து குடிக்க தான் ப்ரோ விட்டுக்கிட்டு. இதை பார்த்து அழதுக்கா என்ன சென்னையே தெரிய மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு கோழி வளர்த்தான், அதுவே முட்டை போட்டு அதே குடிக்கும். 2 முட்டை டெய்லியும் கிடைக்கும் ப்ரோ. அதே கிடைக்காம போயிட்டு ப்ரோ அந்த கோழி பண்ணக்கூடியதுனால. எல்லாம் காரணம் அந்த கருங்கோழி. இந்த நிற்கும் பாரு, இந்த நிற்கும் பாருங்க ப்ரோ. இந்த கருங்கோழியால் வர வேணாம் தான். பண்ணக்கூடியதை பார்த்தாலே கோவம் தான் வரும். இது நான் சும்மா ஃப்ரீயாக இருக்கேன்னு சொல்லி கூட்டுக்குள்ளே வந்து ஒரு வீடியோ எடுத்தேன் ப்ரோ. அந்த கோழி என்ன இந்த மாதிரிலாம் தண்ணியெல்லாம் கூட்டுக்குள்ளே வைக்காதுங்க ப்ரோ. டெய்லியும் தண்ணியெல்லாம் நாட்டுக்கோழி வளர்த்தா மாற்றி மாற்றி வைங்க ப்ரோ. நம்ம இப்படியெல்லாம் தண்ணி வச்சோம்னா கோழிகளுக்கு நோயெல்லாம் வந்துடும் ப்ரோ. அன்றைக்கி காலத்தை தான் ப்ரோ கூட்டில் தண்ணி மாற்றி வச்சேன். நான் அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ ப்ரோ, அதனால் நான் சொல்லிக்கிட்டேன். இது சும்மா அந்த பப்பாளி கோழியெல்லாம் பறித்து போட்டது ப்ரோ. இதில் வச்சு நான் என்ன பண்ணேன் இதுக்கு அதுதான் ஒரு சேவல் இருக்குல்ல ப்ரோ. இது வீட்டுக்குள்ளே அரிசி வச்சுருந்தவரை வந்து எடுத்து தின்னுட்டு போயிடும் ப்ரோ. கொத்தி சோத்தோல் வச்ச நேரம் அரிசி எடுத்து வச்சுப்போம், அந்த அரிசியும் வந்து தின்னுட்டு போயிடும்.
சும்மா அப்படி வீடியோ எடுக்குன்னு சொல்லி அப்படி எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ யூடியூப் சேனலை. எல்லா வீடியோவும் பாருங்கள் ப்ரோ, ஓரளவு நல்லா இருக்கும் ப்ரோ. அதே மாதிரி நாட்டுக்கோழியில் ஏதாவது நோய் அப்படி ஏதாவது வந்தால் ப்ரோ, அதுக்கு எனக்கு தெரிஞ்ச வீடியோ நான் அதில் பண்ணேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. கோழி வளர்த்தா நல்லா நேரம் போகும் ப்ரோ. நான் சொன்னேன் ப்ரோ, அந்த காக்கா சவுண்டு நீ திடீர்னு சில நேரம் நல்லா தான் பேசிட்டு அந்த காக்கா எங்கேருந்து வரேன்னு தெரியல, வந்து சவுண்டு போட்டுரும்.